வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கதை சொல்லும் காதை யூடியூப் சேனல். உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு மலரும் முன்னே. எல்லா காதலுக்கும் ஒரு முடிவு இருக்கும். ஆனால் சில காதல்களுக்கு ஒரு தொடக்கம் கூட இருக்காது. இந்த கதையும் மலரத் தொடங்கிய காதல் வாசனையில் மறைந்து போன ஆதி மற்றும் ஜனனியின் வாழ்க்கையை சொல்லும் மௌன சிந்தனையாகும். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம். படிந்து வாரிய தலை, சேலை அணிந்து கையில் கைப்பையுடன் ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள்தான் நம் கதையின் நாயகி ஜனனி. கைகளில் இறுக்கி பிடித்திருந்தார் ஒரு மூடிய மடலை. அது அவளுக்கு வந்த கடிதம் அல்ல, அவள் அனுப்பாத கடிதம். அவள் கண்கள் நினைவுகளுக்குள் தொலைந்திருந்தன. அந்த கடிதம் அவளுக்கு திரும்பி வந்ததும் இல்லை, அவள் அனுப்புவதாகவும் இல்லை. மௌனமாக மௌனமாய் அவள் மனது போல் மூடப்பட்டிருந்தது அது. 2020ஆம் ஆண்டு கோவை தமிழ் கலாச்சார விழாவில் அவர்கள் சந்தித்தார். ஆதி ஒரு டிராவல் ஃப்ரீலான்சர், புகைப்பட கலைஞர். சுறுசுறுப்பான பார்வையும் எளிய அணுகுமுறையோடும் கூடியவன். ஜனனி விழா நடத்தும் குழுவில் மாணவர் தன்னார்வலர். கோலம் போடுதல், பாரம்பரிய உணவு பந்தல் அமைத்தல், பார்வையாளர்களுக்கு விளக்கம் கூறுதல் இவை அவளது பொறுப்புகளாக இருந்தன. முதலிரு நாட்களில் பார்வை மட்டுமே இருந்தது. மூன்றாம் நாளில் ஒரு சிரிப்பும் ஒரு வாக்கியமும் கதையை தொடங்கச் செய்தன. உங்க கேமரால நான் சிரிச்சிருக்கேன், எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவளது மௌன சிரிப்பில் ஏதோ ஒரு ஒளி இருந்தது. அந்த நாள் முதல் இரவுகள் நெருக்கமான நேரங்களாக மாறின. ஜனனி பழமொழிகள் சொல்லிக் கொடுத்தாள். ஆதி தன் பயண அனுபவங்களையும் ஒவ்வொரு புகைப்படம் எடுக்க நேர்ந்த தருணங்களையும் பகிர்ந்தான். ஒரு மாலை குத்துவிளக்கு ஒளிக்குள் அமைதியாய் அவள் அமர்ந்திருந்த போது ஒரு புகைப்படம் எடுத்துவிட்டு அவள் அருகே சென்று, உனக்கு காதல் பற்றி என்ன அபிப்பிராயம் என்று ஆதி கேட்டான். நான் பார்த்த காதலை தான் நம்புவேன், ஆனா அது எனக்கு வருமானு தெரியல, அவள் மெதுவாக பதிலளித்தாள். அவன் சிரித்தான். காதல் வரும், ஆனா அது எப்போ எப்படி யாருக்குள்ள வரும்னு நமக்கே தெரியாது. அந்த சிரிப்போடு ஏதோ ஒன்று மலரத் தொடங்கியது.
விழா முடிந்தது. வாழ்க்கை முன்னோக்கி நகர்ந்தது. அவர்கள் தொடர்பில் இருந்தார்கள். தினமும் மெசேஜ்கள், ஒலி குறும்பதிவுகள். பின்னர் வந்தது லாக்டவுன். அடிக்கடி வந்த குட் மார்னிங்கள் மங்கின. ஆதியின் பதில்களும் சுருங்கின. சீன் பிறகு நோ ரிப்ளையில் முடிந்தது. இறுதியாக ஜனனிய அனுப்பிய மெசேஜ், நான் என்ன தப்பு செஞ்சேன்னு தெரியல, ஆனா நீ இப்படி சொல்லாம என் கூட பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப வலிக்குது. அதற்கும் பதில் வரவே இல்லை. 3 ஆண்டுகள் கழிந்ததும் ஜனனி இப்போது சென்னையில் ஓர் கல்லூரியில் பேராசிரியர். 3 வருடங்கள் கடந்தும் அந்த காதலின் வலியை அவளால் கடக்க முடியவில்லை. ஒரு நாள் பெசன்ட் நகர் அருகே நடந்த ஒரு புகை கண்காட்சி, Through my lens a journey by Aadhi என்று வாசித்ததும் அவள் உள்ளம் உறைந்தது. அவள் உள்ளே சென்று பார்வையிட்டாள். பல புகைப்படங்கள், பழங்குடி குழந்தைகள், கோவில்கள், கடல்கள், அவ்வாறு பல புகைப்படங்கள் அவன் திறமையை பறைசாற்றும் விதமாக அவள் பார்த்து வியந்து கொண்டே நகர்ந்து வந்து கொண்டிருந்த போது ஓரிடத்தில் அவள் மனமும் அவள் கால்களும் உறைந்து நின்றன. ஆம், அங்கு சுவர் முழுக்க அவளது புகைப்படங்கள். தலைப்பு she blooms in silence. பல கோணங்களில் அவளது சிரிப்பு, அவள் பிறரோடு பேசிக்கொண்டிருந்த அழகு, அவளின் காற்றில் அலைப்பாயும் கூந்தல், அவள் சேலை மடிப்பு, இவ்வாறு பல புகைப்படங்கள் இருந்தன. இறுதியில் அவளுடன் பேசும் முன் அவன் எடுத்த குத்துவிளக்கின் ஒளியில் அமைந்திருந்த அவளது புகைப்படம். அவள் கண்களில் கண்ணீர். ஏதோ ஒரு உணர்வில் திரும்பி பார்த்தபோது அவன் அங்கு நின்றிருந்தான். ஆம், அவளது ஆதிதான். ஜனனி, அவனது குரல் பழைய இசை போலவே அவள் காதில் ஒலித்தது. நான் உன்கிட்ட பேச எனக்கு இன்னும் உரிமை இருக்கா? அவளிடம் மௌனம். அவனே தொடர்ந்தான். எனக்கு மல்டிபிள் ஸ்க்ளீராசிஸ் நோய் இருக்குன்னு கண்டறியப்பட்டது. ஒரு வருடம் நடக்கவே முடியாம போயிடுச்சு. நீ எனக்காக காத்திருந்தா எனக்கு உன் லைஃபே பாழா போயிடும்ட்டு கவலைனாலதான் உன்னை விட்டு சொல்லாம கொல்லாம விலகினேன். ஜனனியின் கண்களில் அருவியாக நீர் ததும்பின. அவனே தொடர்ந்தான். ஆனா உன்னை என்னால மறக்க முடியல. அவள் மெதுவாக கேட்டாள். இப்போ என்னால நடக்க முடியும், ஆனா ஓடெல்லாம் முடியாது. நான் இப்போவும் காதலிக்கிறேன். உன்கிட்ட எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நீயும் வளர்த்துக்காத. நான் உனக்காக எப்பவும் இருப்பேன்.
Janani அவனது கையை பிடித்தாள். நம்ம காதல் ஓடெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி கை கோர்த்து ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தாலே போதும். நம் கண்கள் பார்த்து கொள்ளும் அந்த மௌனம் கூட நிறைவாகவே இருக்கும் நமது காதலுக்கு. அன்று மாலை பெசன்ட் நகர் கடற்கரையின் ஓரத்தில் அவர்கள் அமர்ந்தனர். வாக்குறுதி எதுவும் இல்லை. நான் உன்னோட இருப்பேன், உன்னோட லைஃப் லாங் வருவேன் என்ற வார்த்தையும் இல்லை. ஆனாலும் ஒரு வழி காதல் மலராது இருந்தாலும் அதன் வாசனை மட்டும் நிலைத்திருந்தது. சில காதல்கள் முடிவடையாமலே அழகாக இருக்கும். அந்த கதைகளில் ஒன்றுதான் இதுவும்.